ஹாய் நண்பர்களே, ஒரு முக்கியமான கேள்வியோட வந்திருக்கேன். சிவனடியார்கள் சிவனையே கதியா நினைக்கிறவங்கள பார்த்து இந்த உலகம் எந்த சொல்லுது தெரியுமா? அவங்கள பார்த்து பண்டாரம்னு சொல்லுவாங்க, சிலர் பரதேசின்னு சொல்லுவாங்க, ரொம்ப கேவலமா பிச்சைக்காரன்னு கூட கேலி செய்வாங்க. அவங்களுக்கு ஏன் அப்படி ஒரு பேரு? அவங்க உடம்புல அழுக்க பூசிட்டு எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கிறதாலயா? ஐயோ பாவம், இந்த உலகம் அவங்களுக்கு கொடுக்கும் பெயர்களால அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு அடியார் மனசுல இருக்கிற நிம்மதியும் உண்மையான செல்வமும் இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காது. ஏன் தெரியுமா? அவங்க கஷ்டப்படுறத பத்தி, மத்தவங்க கேலி செய்யறத பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்? எங்கள் பெருமானின் கருணையை பற்றி. ஆமாங்க, எல்லாமே இழந்து எல்லாத்தையும் விட்டுட்டு சிவனே கதின்னு சரணடைகிறவங்கள இந்த உலகம் கேலி செய்யலாம். ஆனா அவங்களுக்கு பரதேசி பேர் இருந்தா என்ன, பண்டாரம்னு சொன்னா என்ன? அவங்களுக்கு சோறும் நீரும் சிவன்தான். அவங்க செல்வம், அவங்க உறவு, அவங்க நிம்மதி எல்லாமே சிவன்தானே. நீங்களும் இந்த உண்மையான சிவபக்தியோட பெருமைய உணர்ந்தா கமெண்ட்ஸ்ல ஓம் நம சிவாயான்னு சொல்லுங்க.